வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைய ஆன்மீக பயணத்தில் நாம் செல்வது ஒடிசாவின் புனித பூமிக்கு, ஜகன்னாதர் கோயிலுக்கு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு அதிசய வடிவம், மறைக்கப்பட்ட மர்மங்கள் மற்றும் கோடிக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கும் புனிதம். வீடியோவை கடைசி வரை பாருங்க, உண்மையிலேயே இது ஒரு அதிசயம். ஜகன்னாதர் கோயில் இருப்பிடம்: பூரி நகரம், ஒடிசா மாநிலம், இந்தியாவின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. வரலாறு: ஜகன்னாதர் கோவில் 11ஆம் நூற்றாண்டில் 1136 ஏடியில் கிங்ஸ் அனந்தவர்மன் சோடகங்கா ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. இந்த கோவில் ஹிந்து வைஷ்ணவ சமயத்தின் முக்கியமான தரிசன ஸ்தலமாக கருதப்படுகிறது. இங்கு வணங்கப்படும் மூன்றாவது தெய்வமாக சுதர்சன சக்கரமும் உள்ளது. மூலமூர்த்திகள்: ஜெகந்நாதர், கண்ணன் என்பதற்கான ஒரு ரூபம். பலபத்ரா, ஜெகந்நாதரின் சகோதரர் பலராமா. சுபத்ரா, சகோதரி. இவர்கள் மூவரும் தரையில் பதிக்கப்பட்ட வண்ண வண்ண மரத்திலான உருவங்களில் இருக்கிறார்கள். இது இந்த கோவிலின் மிகப்பெரிய தனித்துவம். ஸ்டீன் ரத யாத்திரை, உலக புகழ்பெற்ற ஊர்தி உற்சவம். வருடத்தில் ஒருமுறை ஜூலை மாதம் ஜகன்னாதர், பலபத்ரா, சுபத்ரா ஆகியோர் தனித்தனி மிகப்பெரிய ரதங்களில் வீதியுலா செய்கின்றனர். லட்சக்கணக்கான பக்தர்கள் ரதங்களை இழுக்கும் அதிசய நிகழ்வு. உலகின் மிகப்பெரிய வாகன உற்சவம் என்று கருதப்படுகிறது. மரத்தால் செய்யப்பட்ட மூர்த்திகள். இந்தியாவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் இதுதான் மரத்தில் செய்யப்பட்ட தெய்வங்களை பிரதிஷ்டை செய்த கோவில். ஒவ்வொரு 12-19 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நவகலேவரா எனப்படும் விழாவில் மூர்த்திகள் மாற்றப்படுகின்றன. மகாபிரசாதம், பக்தர்களுக்கு பகிரப்படும் உணவு. தினமும் 56 வகையான உணவுகள் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இது உலகின் மிகப்பெரிய சமுதாய சமையலறைகளில் ஒன்றாகும். இந்த உணவு அரசு அளவில் புனிதமானது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இயற்கையையும் தாண்டும் அதிசயங்கள். கோவில் கொடி எப்பொழுது காற்று திசையின் எதிர் திசையில் பறக்கும். கோவிலுக்குள் நுழைந்தவுடன் சமுத்திர ஒலி கேட்காது. வெளியே வந்தவுடன் மட்டும் கேட்க முடியும். கோவில் சிகரத்தின் மேல் பறக்கும் வாழை இலை, பறவைகள், எந்தவித மூன்றாவது பொருளும் இருக்காது. இது இயற்கை விதிகளுக்கு விரோதமாக தெரிகிறது. கட்டிடக்கலை கலிங்கா கட்டிடக்கலையில் உருவாக்கப்பட்டுள்ளது. 65 மீட்டர் உயரம் கொண்ட கோபுரம், பாறைகளால் கட்டப்பட்ட மிகப்பெரிய அரங்கம் மற்றும் சுற்றுச்சுவர். புனித தரிசன ஸ்தலம். பூரி ஜகன்னாதர் கோவில் இந்தியாவின் 4 திவ்ய தரிசன ஸ்தலங்களில் ஒன்றாகும். பூரி, ராமேஸ்வரம், துவாரகா, பத்ரிநாத் அதிசயங்கள். கோவிலின் கும்பத்தில் இருந்த தொங்கு கொடி எப்பொழுதும் காற்று திசையின் எதிர் திசையில் பறக்கும். கோவிலுக்குள் நுழைந்தவுடன் சமுத்திர ஒலி கேட்காது. வெளியே வந்தவுடன் மட்டும் கேட்க முடியும். இது விஞ்ஞான ரீதியாக இன்று வரை புரியாத புதிராகவே உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு ஜகன்னாதர் கோயிலின் பெருமையையும் ஆன்மீக ஆழத்தையும் எடுத்துச் சொன்னிருக்க வேண்டும். இது ஒரு கோயில் மட்டுமல்ல, ஒரு தெய்வீக உலகத்தின் வாசல். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களையும் பகிருங்க. பெல் ஐகான் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல கோயில்கள், வரலாறுகள் வரப்போகுது. ஜெய ஜெகநாதா.